Hello all, welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே சுவையான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கொத்தமல்லி நல்லா இந்த அளவுக்கு வறுத்து வந்ததுக்கப்புறமா அது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. மிளகா வறுக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடானதுக்கப்புறமா ஒரு 6லேருந்து 7 வரமிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அதுவும் நல்லா இந்த அளவுக்கு வறுத்து வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி வறுத்து வச்சுருக்கிற பிளேட்டுக்கே அதை மாற்றி எடுத்து வச்சுருங்க. அது ஆறட்டும். கடாய் வச்சுட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சின்ன வெங்காயமும் பூண்டும் தான் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும் மீன் குழம்புக்கு. நான் வந்து ஒரு 3லேருந்து 4 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே நல்லா ஆயிலே வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் நான் சொல்கிற இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து ஆற வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து வர கொத்தமல்லியும் மிளகாயும் வறுத்து வச்சுருக்கிறத அது கூட சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆற வச்சுருக்கிற தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். நான் வந்துட்டு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி கூட அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து கையிலேயே கரைச்சிக்கோங்க. கரண்டி வச்சு கரைக்காமல் கையிலே கரைச்சிக்கோங்க. கையிலே கரைக்கும் போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும் மீன் குழம்புக்கு.
கை வச்சு கரைக்க பிடிக்கலன்றவங்க கரண்டி வச்சு கூட கலந்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகா சேர்த்ததுனால காரம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுக்கோங்க. எனக்கு காரம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் வெறும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கையிலே இந்த மாதிரி கலந்துக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு நல்லா ஆயில் நல்லா நிறையவே சேர்க்கணும். சேர்த்தா தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து கடலை எண்ணெயில் தான் செஞ்சேன், செக்கு எண்ணெயில். 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற கடுகு, வெந்தயம், சீரகத்தை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு சீரகம் நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்கிற மசாலா தண்ணியை இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு வந்து நல்லா கொதித்து கெட்டியாக வரணும். நான் வந்து இந்த அளவுக்கு திக்னஸ் ஆன உடனே மீன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இதை விட இன்னும் கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாம். மீனை வந்து மொத்தமாக சேர்த்துறாமல் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா இந்த அளவுக்கு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இந்த மாதிரி மீன் சேர்த்துக்கோங்க. மீனை வந்து மொத்தமாக சேர்த்துறாதீங்க, இந்த மாதிரி ஒன்று ஒன்றாவே சேர்த்துக்கோங்க. இந்த மீனை வந்து நான் மத்தி மீனுன்னு சொல்லுவேன், ஆனால் இங்கே வந்து கவலைன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த மீனோட பேர் தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீன் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைங்க, குழம்பு ரெடி ஆகிடும். எனக்கு இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீன் பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு.
நீங்கள் 5 நிமிஷத்துக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா மீன் வந்து நல்லா உடஞ்சிடும். அதனால் கரெக்டாக 5 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிடுங்க. குழம்பு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடும். நான் ஃபைனலாக ரைஸ் போட்டுட்டு இந்த குழம்பை சர்வ் பண்ணேன். ரொம்பவே சுவையாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய சேனலில் நீங்கள் போயிட்டு ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட என்னோடய சேனலை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. நீங்கள் எந்த மீன் அதே போல் எந்த மீன் நீங்கள் வாங்கியிருந்தாலும் நான் சொன்ன இதே மெத்தடில் இந்த குழம்ப வச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.